ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய நாளிலும் இந்த புதிய மாதத்திலும் உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த ஆண்டிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்னவென்றால், பெருக்கத்தின் ஆண்டு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். வாசிக்கிறேன். ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில், நான் உனக்கும் எனக்கும் நடுவாக என் உடன்படிக்கை ஏற்படுத்தி உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன் என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த ஆண்டில் நமக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். இதே மாதம், இந்த பிப்ரவரி மாதத்திலும் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவேன் என்று ஆண்டவர் உங்களை பார்த்து வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தைகளை கேட்கிற நீங்களும் உங்கள் இருதயத்தில் ஆண்டவரே எனக்கும் இந்த ஆசீர்வாதத்தை தாரும், எனக்கும் பெருக்கத்தை தாரும், எனக்கு நன்மையை தாரும் என்று நாம் கேட்கும் பொழுது, நாம் விசுவாசிக்கும் பொழுது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர் வாக்கு பண்ணின தேவன் உங்களோடு அவர் உடன்படிக்கை பண்ணுகிறார். நிச்சயமாக உங்கள் குடும்பத்தை, உங்கள் பிள்ளைகளை, உங்கள் சந்ததிகளை, உங்கள் வியாபாரங்களை, உங்கள் தொழில்களை அவர் ஆசீர்வதித்து உங்களை உயர்த்த அவர் வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறார். இந்த இடத்துல ஆபிரகாமோடு ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். அந்த முதல் வசனம் சொல்லுகிறது, நான் சர்வ வல்லமை உள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு என்று ஆபிரகாமை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்களை பார்த்து அவர் சொல்லுகிறார், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு. ஆண்டவர் சொல்லுகிறார், உத்தமனுக்கு கர்த்தர் துணை என்று சொல்லுகிறார். நீதிமானை அவர் ஒருபோதும் தள்ளாட விடமாட்டார். அவர் நடத்துகிற தேவன், அவர் உங்களை ஆசீர்வதிக்கிற தேவன், உங்களை வளர்ந்து வர பண்ணுகிற தேவன், உங்களை பெருக்கத்திற்குள்ளாக நடத்த அவர் வல்லமை பொருந்தினவராக இருக்கிறார். ஆண்டவர் பாருங்க, ஆபிரகாம் தொடர்ந்து பார்த்த நான்கு வசனத்தில் சொல்றார், நான் உன்னோடு பண்ணுகிற என் உடன்படிக்கை என்னவென்றால் நீ திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாவாய். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்கிறாரு, அவர் உங்களோடு உடன்படிக்கை என்ன பண்ணுகிறார்னா, உன்னை திரளான ஜாதிகளுக்கு, திரளான தேசத்திற்கு, உன் தேசத்திற்கு உன் சம்பத்து பெருகிருக்கும்படியாக, உன்னை ஆசீர்வதிக்கும்படியாகவே ஆண்டவர் இந்த ஆண்டிலே உன்னை முன்குறித்திருக்கிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, யோபுவை பார்த்த ஆண்டவர் சொல்கிறார், அவன் பாருங்க, அவன் நீதிமானும் உத்தமனும் சன்மார்க்கனும், அவன் அவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கு பயப்படுகிறவருமாக இருந்தபடியினாலே அவனுடைய சம்பத்து தேசம் எங்கும் பெருகியிருக்கிறதை நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உத்தமமா, நீதிமானா, பரிசுத்தமானா அவருக்கு பயந்து நடக்கும் பொழுது ஆண்டவர் நம்மோடு என்ன செய்கிறாரா, அவர் உடன்படிக்கை பண்ணுகிறவராக இருக்கிறார். எதை உடன்படிக்கை பண்ணுகிறார்னா, அவரோடு உடன்படிக்கை, அவரோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு அவர் உடன்படிக்கை மாத்திரமல்ல, அவர் உடன்படிக்கை பண்ணும் பொழுது அவர் உங்களை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். இந்த இடத்துல ஆபிரகாம் அவர் உத்தமனாக, நீதிமானாக, ஆண்டவருக்கு பயப்படுற பிள்ளையா இருப்பதனால அவனோடு ஏசப்பா என்ன செய்கிறார், அவர் பேசுகிறார். அல்லேலூயா. பேசி அந்த மகனோடு அவர் உடன்படிக்கை பண்ணுகிறார். அவருக்கு பாருங்க, அவருக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, குழந்தை இல்லை, ஆனாலும் தொண்ணூற்று ஒன்பது வயது ஆகிறது. அவர் வாக்கு பண்ணும் பொழுது அவர் என்ன வாக்கு பண்ணுகிறார், நான் உனக்கும் எனக்கும் நடுவாக என் உடன்படிக்கை நான் என்ன செய்கிறேன், ஏற்படுத்துகிறேன், உன்னை நான் ஆசீர்வதிக்க போகிறேன், உனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லி அவர் கருதலை. ஆனாலும் ஆபிரகாம் என்ன செய்கிறார், அவர் சொன்ன வார்த்தைகளை அப்படியே அப்பியாசித்து அப்படியே நம்பி ஆண்டவர் என்னோடு பேசுகிறார், என்னோடு உடன்படிக்கை பண்ணுகிறார் என்பதை என்ன செய்தார், முழுமையாக விசுவாசித்தார். அவரோடு சஞ்சரித்து கொண்டிருந்தார். அப்பொழுதுதான் அவர் என்ன செய்கிறார், அந்த ஆபிரகாமோடு அவர் உடன்படிக்கை பண்ணி என்ன உடன்படிக்கை பண்ணுகிறார், நான் உனக்கும் எனக்கு நடுவாக என் உடன்படிக்கை ஏற்படுத்தி உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன் சொல்கிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கும் சத்தத்தை கேட்கிற ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார். இதே அதிகாரத்தில் எட்டாம் வசனம் சொல்லுகிறது, நீ பரதேசியா தங்கி வருகிற கானான் தேசம் முழுவதையும் என்ன செய்வார், உனக்கும் உனக்கு பின்வரும் உன் சந்ததிக்கும் நித்திய சுதந்திரமாக கொடுத்தேன் சொல்கிறார். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்கிறார், இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் பரதேசியாக தங்கியிருக்கலாம், பரதேசியாக ஒரு தேசத்திற்கு போயிருக்கலாம், ஒரு இடத்துல இருக்கலாம், எனக்குன்னு யாரும் இல்லையே, என்னை விசாரிக்க ஒருவரும் இல்லையே, இந்த தேசத்தில் எப்படி நான் இருக்க முடியும், எப்படி வாழ முடியும், என் தொழிலில் ஒரு ஆசீர்வாதம் இல்லையே, ஒரு விருத்தி இல்லை என்று கலங்கி கொண்டிருக்க உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார். உங்களுக்கு தான் அந்த வார்த்தையா ஆண்டவர் சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார், உனக்கும் எனக்கும் நடுவாக என் உடன்படிக்கை ஏற்படுத்தி உன்னை இந்த ஆண்டு இந்த மாதத்துல உன்னை மிகவும் திரளாக நான் பெருக பண்ண போறேன். நீ பரதேசியா இருக்கிறாயா, ஒன்றுமில்லாமல் இருக்கிறாயா, ஒன்றுமே கையில இல்லையே, நான் சம்பாதிக்கிற பணம் எல்லாம் விரயமாகி போகிறதே என்று கவலைப்படுறீங்களா? ஆண்டவர் சொல்கிறார், ஆபிரகாமை போல நீ உத்தமனாக, ஒரு யோபுவை போல ஒரு நீதிமானாக, உத்தமனாக, கர்த்தரோடு சஞ்சரிக்கிறவர்களாக பரிசுத்த வாழ்க்கையை நீங்க வாழும் பொழுது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நிச்சயமாக என்ன செய்வார், இந்த ஆண்டு இந்த மாதத்தில் ஒரு பெருக்கத்திற்குள்ளாக உங்களை நடத்த அவர் போதுமானவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆபிரகாமை ஆசீர்வதித்தவர், யாக்கோபை ஆசீர்வதித்தவர், ஈசாக்கை ஆசீர்வதித்த தேவன் யோபுவின் நன்மைகளை பார்த்து, நீதிமானாக இருந்ததை பார்த்து, அவரோடு சஞ்சரிக்கிற விதத்தை பார்த்து அவன் சம்பத்து தேசமெங்கும் ஆண்டவர் பெருக பண்ணினார். இன்றைக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்க சம்பத்தை, உன் கையின் பிரயாசத்தை, நீங்கள் செய்கிற எல்லாவற்றையும் அவர் அறிந்தவர். உன் உத்தமத்தை அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். நீங்கள் நான் ஒன்றே ஒன்று பண்ணா போதும், ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் நான் உத்தமனா இருக்கணும், நான் நீதிமானா இருக்கணும், உமக்கு பயப்படுற பிள்ளையா இருக்கணும். ஆண்டவரே உமக்கு விரோதமாக ஆண்டவர் நான் ஒன்றும் செய்யக்கூடாதப்பா, உமக்கு பிரியமா நடக்க, உங்க சித்தத்தை மாத்திரம் செய்வதற்கு என்னை அர்ப்பணிக்கிறேன் அப்பா மாத்திரம் சொன்னா போதும், உங்க உத்தமத்தை பார்க்கிறார் ஆண்டவர். உலக மனிதருக்கு, உலக எஜமானுக்கு நீங்க உத்தமமாக நீதிமான நடக்கும் பொழுது அந்த உலக எஜமான உங்களுக்கு செயலாட்டியும் ஆண்டவரை இயேசு கிறிஸ்து உங்க உத்தமத்தையும் உங்க கண்ணீரையும் அவர் துருத்தியில வைத்து உங்கள் நன்மை செய்கிற ஆண்டவரை இயேசு கிறிஸ்து இந்த நாளில் இருக்கிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நீண்ட வருடமாக நான் ஒரு இடத்துல வேலை பார்க்கிறேன், எனக்கு ஒரு நன்மை இல்லையே, என் எஜமான் எனக்கு தகுந்த கூலி தரமாட்டேன்னு சொல்லி வருத்தப்படுறீங்களா? ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், என் பார்வைக்கு நீ உத்தமமாகவும் நீதிமானாகவும் சன்மார்க்கனாகவும் எனக்கு பயந்து நடக்கிறபடினாலே இந்த ஆண்டில் இந்த மாதத்தில் நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன், உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உன்னை பார்த்து அவர் சொல்கிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, சத்தத்தை கேட்கிற நீங்கள் ஒன்றே ஒன்று செய்தால் போதும். ஆண்டவருக்கு பயந்து உத்தமனாக, நீதிமானாக, ஒரு பரிசுத்தமுள்ள வாழ்க்கையாக, அனுதினமும் வேதம் வாசிக்கிற பிள்ளையாக, அனுதினமும் தேவனுடைய சமூகத்தில் சஞ்சரிக்கிற ஒரு பிள்ளையாக உன்னை ஒப்பு கொடுத்தால் போதும். ஆண்டவர் நிச்சயமாக ஆபிரகாமோடு உடன்படிக்கை பண்ணின தேவன் நிச்சயம் உன்னை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. ஆபிராம் என்று ஆபிராம் தனித்து ஒருவனாக இருந்தான். ஆண்டவர் அவனை அழைத்து சொல்றார், உன் பேர் ஆபிராம் அல்லப்பா, ஆபிரகாம், திரளான ஜாதிகளுக்கு நீ தகப்பனா இருக்க போற அப்படின்னு சொல்றார். ஹல்லேலூயா. அப்ப சாராய் பார்த்து சொல்றார், நீ சாராய் அல்ல சாராள் என்று ஆண்டவர் சொல்றார். நீ தனித்தி ஒருத்தி அல்ல, நீ திரளான ஜாதிகளுக்கு நீ தாயாக போறப்பா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் என்ன செய்கிறார்? அந்த மகளை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். இந்த சத்தத்தை கேட்கிற அன்பு மகனே, மகளே, ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், நீ ஆபிராம் அல்ல ஆபிரகாம், சாராய் அல்ல சாராள். இன்றைக்கு ஆண்டவர் சத்தத்தை கேட்கிற உங்களையும் ஆண்டவர் உங்க வியாபாரத்தையும் உங்க குடும்பத்தையும் அவர் விருத்திக்க பண்ண போகிறார், வர்த்திக்க பண்ண போகிறார், உங்களை ஆசீர்வதிக்க பண்ண போகிறார். மென்மேலும் கர்த்தர் உங்களை பெருக பண்ண போகிறார். இந்த சத்தத்தை கேட்கிற உங்க வாழ்க்கையில இந்த நாளிலே இந்த நிமிஷத்திலே ஒரு மாற்றத்தை அவர் செய்ய அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். நீங்களும் நானும் இந்த வேளையில சத்தத்தை கேட்கிற, குடும்பமாய் கேட்கிற, தனித்து கேட்கிற அன்பான பிள்ளைகளை இந்த வேளையில உங்களை ஒப்பு கொடுங்க. ஆண்டவர், நானும் ஆபிரகாமை போல, ஒரு யோபுவை போல ஆண்டவரை உத்தமனாக, சன்மார்க்கனாக, உமக்கு பயப்படுற பிள்ளையாக நான் இருக்கேன் ஆண்டவரே, என்னோடு நீங்கள் உடன்படிக்கை பண்ணுங்க ஆண்டவரே சொல்லி இந்த வேளை செபித்தீர்கள் என்றால் நிச்சயமாக அவர் உங்களோடு உடன்படிக்கை பண்ணுகிறார். இந்த வார்த்தை கேட்கிற அவர் உங்களோடு உடன்படிக்கை பண்ணுகிறார். உங்களோடு உடன்படிக்கை பண்ணுகிறது மாத்திரமல்ல, உன்னை திரளான ஜாதிகளுக்கு உன்னை மிகவும் திரளாக என்ன செய்கிறார், இந்த மாதத்தில் பெருக பண்ண போகிறார். ஹல்லேலூயா. இந்த மாதம் மாத்திரமல்ல, இந்த ஆண்டிலும் ஆண்டு நமக்கு இதுதான் வாக்குத்தத்தமாக கொடுத்திருக்கிறார். ஆதியாகமம் பதினேழு இரண்டாம் வசனத்தில், நான் உனக்கும் எனக்கும் நடுவாக என் உடன்படிக்கையை ஏற்படுத்தி உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன் என்று ஆண்டவர் சொன்னவர். இந்த மாதத்திலும் ஆண்டவர் சொல்றார், உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். எனக்கு முன்பாக நடந்து கொண்டு நீ உத்தமனாயிரு, நான் சொல்ற உடன்படிக்கை கீழ்ப்படி, என் கட்டளையில் கீழ்ப்படி, எனக்கு பிரியமா வாழ், என்னோடு பேசு என்று சொல்லி அவர் உங்களோடு ஆவலோடு இருக்கிறார், ஆவலாக காத்திருக்கிறார். இந்த வேளை அர்ப்பணித்து நீங்கள் ஒப்பு கொடுக்கும் பொழுது நிச்சயமாக அவர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை பெருக பண்ணி திரளான ஜாதிகளுக்கு நீங்கள் பரதேசியா தங்கியிருக்க அந்த தேசத்தை உங்களை சுதந்திரமாக ஆண்டவர் கொடுக்க இந்த நாளிலே இந்த மாதத்தில் அவர் ஆயத்தமாக இருக்கிறார். இந்த வேலையில் சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை முழுமையாக உங்களை அர்ப்பணித்து ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுப்பீங்களா? எல்லா கண்களும் மூடி நம் தலைகள் தாழ்த்தி செபிப்போம். அன்பின் பரலோக தேவனே, ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான புதிய மாதத்திற்காக நான் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த மாதத்திலும் ஆண்டவரே சத்தத்தை கேட்கிற உம்முடைய தேவ பிள்ளைகளை நீங்கள் பெயர் பெயராக தொட்டு ஆபிரகாம் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமா இருக்கிறவரை இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இருதயத்திலும் கர்த்தர் இறங்கி நீங்கள் அவர்களை ஆசீர்வதித்து அவரோடு இடைபடும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். என்னையும் ஆசீர்வதியும், நான் பரதேசியாக தங்கியிருக்கிற இந்த தேசத்தில் எனக்கும் சொந்தமான இடத்தை தாரும், என் தொழிலையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே, நான் உத்தமமாக இருக்கிறேனே, என்னையும் பலப்படுத்தும் ஆசீர்வதியும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு உள்ளத்தினையும் அறிந்திருக்கிறீர் அப்பா. அவர்களை இப்பொழுதே சந்தித்து அவர்களுக்காக கரத்தை நீட்டி மனதுருகி ஆண்டவர் நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படி நான் உனக்கும் எனக்கும் நடுவாக என் உடன்படிக்கை ஏற்படுத்தி உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன் என்று என் சத்தத்தை கேட்கிற என்னோடு இணைந்து செபிக்கிற உன் பிள்ளைகளுக்கு அப்படியே ஆசீர்வாதத்தின் நன்மையை கர்த்தர் கொடுக்கிறதற்காக நன்றி ஆண்டவரே, நன்றி ஏசப்பா, நன்றி ராஜா. உன்னை ஆசீர்வதிக்கவே நான் ஆசீர்வதிப்பேன், உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன்னு சொன்னீங்க ஆண்டவரே. உத்தமனுக்கு கர்த்தர் துணை என்று வேதத்தில் வாசிக்கிறோமே, உத்தமமாக நீதிமான நடக்கிற ஒரு பிள்ளைகளோட வாழ்க்கையில ஆண்டவர் நீதியை கொண்டு வர போறதற்காக நன்றி, ஆசீர்வாதத்தின் தயவையும் பெருக்கத்தின் தரப்போறதற்காக நன்றி ஆண்டவரே. கர்த்தாவே, இந்த மாதத்திலும் சத்தத்தை கேட்கிற என்னோடு இணைந்து செபித்து கொண்டிருக்கிற உங்களுடைய தேவ பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிங்க. இந்த மாதம் ஒரு பெருக்கத்தின் மாதாக, இந்த ஆண்டு ஒரு பெருக்கத்தின் ஆண்டாக எங்கள் பிள்ளைகளுக்கு அமைந்து ஆசீர்வாதத்தை காண உதவி செய்யுங்க. அப்படியே சத்தத்தை கேட்ட உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.